ஆண்டவனை வேண்டி வந்திருக்கேன். எனக்கு நான் ஒரு அரிசி சாப்பாடு, எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அதனால வந்துட்டு ஆண்டவன்ட்ட ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றது தப்புன்னு சொல்லி சொல்றீங்கன்னா எஞ்சி போறேன். செய்யாத குற்றத்துக்கு ஒரு இது பண்ணிட்டு எனக்கு எல்லாம் பண்ணுமா பண்ணுங்க.
பேட்டி போட்டலாமா?
இன்னும் மீண்டும் எனக்கு வந்து என்ன பண்ணாலும் பண்றதா பண்ணுங்க.
வா வா வா, சீக்கிரம்.
நான் ஏதாவது யூஸ் பண்ணனா ஒண்ணுமே கிடையாது. நான் யானை என் பையனை வந்துட்டு ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து சாப்பிட்டது தப்பா? நான் முன்னாடி போலீஸை வேலை பார்க்க சொன்னேன்.
இல்ல வெக்கமா இல்ல?
நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்தா சொன்னேன்.
ஏ போலீஸ் இல்ல வெக்கமா இல்ல உனக்கு? நாங்களும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம், எல்லாரும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம்.
நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்தா சொன்னேன். நான் முன்னாடி வேலை பார்த்தா சொன்னேன்.
எந்திரி ஃபர்ஸ்ட்.
ஏய் பிரபா, சொல்றத கேளுடா, என்ன இப்படி பண்ற?
நீ ஏன் போலீஸ்னு சொன்ன நீ? ஏய் வா, இது எந்திரி வாடா, எந்திரி எடு போடா. ஒரு ஒரு கேவலமா இல்ல உனக்கு? யூனிஃபார்ம் போட்டு உனக்கு கேஸ் இருக்குன்னு சொல்றேன், தவறு. என்ன நீ போலீஸ் எதுக்கு சொல்ற?
தப்பான கேஸ போட்டாங்கன்னா நான் சொல்றேன்.
நீ போலீஸ் சொல்ல வேண்டியதானே?
தப்பான கேஸ் தான் சொல்ல போட்டாங்க தான் சொல்றேன்.
எந்திரிப்பா, எந்திரி.
நான் என்னைய தொடாதீங்க, பையனை தொடாதீங்க.
டிஎஸ் சார் கூப்பிடுறாரு, வா, கூட்ட சொல்றாரு, வா.
வரட்டும்.
டிஎஸ் சார் கூப்பிடுறாரு, வா, வர சொல்றாரு, வா. அப்புறம் தவறு இது பண்ண, இது தவறானது, முன் உதாரணம் ஆயிரு.
ஏய், இதுதான் வேலை இருக்குடா, இதுதான் வேலையா? செய்ய முடியாம இல்லையா?
ஒரு முன் உதாரணத்தை எடுத்துக்கிற நீ.
நான் ஏப்பா, நான் ஒரு பிக்சர் சாப்பிட்டது உங்களுக்கு தப்பா போச்சா?
புரியுதா?
சரி வா போலாம், வா டிஎஸ் சார் போலாம், வா.
என்ன போச்சு? நான் ஒரு ரூபா பிக்சர் சாப்பிட்டது தப்பா போச்சு உங்களுக்கு?
சரி வா, சரி வா போலாம்.
இவ்வளவு பேசுறீங்க, யாரு இத்தனை 3 மாசம் எங்க போனீங்களா? ஒரு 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 ரூபா பிக்சர் சாப்பிட்டது உங்களுக்கு தப்பா போச்சா? வழி மீறி பண்ணா, திருடனா ஏதாவது பண்ணா, நான் என் பையனோட ஒரு அரை மணி அரிசி வாங்கி சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு வலிக்குது.
வா, டிஎஸ் சார் சொல்றாரு, டிஎஸ் சார் கூப்பிட சொல்றாரு, வா. சரி வா, நீ குழந்தை
நான் உங்களை ஏன் தப்பா சொன்னேன்? என் பையனை விடாது.
குழந்தை விடாது.
என் பையன் நான் யாரையும் எதுவும் அப்படிலாம் பண்ண மாட்டேன். என் பையன் நானும் பேசிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
சரியா வா நீ, அங்க வந்து அவர் பாரு,
ஒரு அரை மணி அரிசி வாங்கி சாப்பிட்டா தப்பா போச்சா?
அவர் டிஎஸ் சார் வந்து பாரு, வா.
அதெல்லாம் பல முறை பாட்டேன். யாரும் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல.
சரி இப்போ வந்து பாரு, டீ எடுத்துட்டு வா.
ஏன்னா ஏன் என்னைய கூட்டி போய் மறுபடியும் ரிமாண்ட் பண்ணுமா?
சரி வா நீ, சரி வா, நீ போலீஸ் தானே, உனக்கு எல்லாம் தெரியுமில, நீ போலீஸ் தானே.
இன்னொரு பொய் கேஸ் பண்ணுமா என் மேல? இன்னொரு பொய் கேஸ் என் மேல போடணும் அதானே? என் மேல ஒரு பொய் கேஸ் போடணும் அவ்வளவுதானே? ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்கண்ணே.
இல்ல சொல்ற, நீ போலீஸ் தானே, அப்புறம் போய் கேஸ்ன்னு சொல்றேன், உனக்கு தெரியாதா?
ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்க தயவு செஞ்சு. ஆனா போலீஸ் தான் 2.5 மாசம் முன்னாடி, நான் இப்ப இல்லைண்ணே, நான் சாதாரண ஒரு சிவிலியன்ஸ் பிச்சை இருக்கிறேன்.
ம் சரி வா,
நேற்று கூட பாட்டில் போயிட்டு இருந்தேன். யாராவது கேட்டாங்களா?
சரி வா,
ஏன்னா ஒரு கோயில்ல சாமி கும்பிடுறது தப்பானே,
சரி வா, கும்பல் போடாத வா.
ஒரு சாமி கும்பிடுறது தப்புன்னு சொன்னீங்களா? நான் என்ன பண்றது? வேட்டை தெரியாதா? நான் எனக்கு எல்லாம் யார் யாரும் கூட்டலாம் போவேணாம்.
ஏ கூட்டுற சொல்றாரு, வா வா.
எதுக்கு என்னையா எங்க கூட்டு போறீங்க? மறுபடியும் இன்னொரு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கா?
ஏ டிஎம் சார் கூப்பிடுறாரு, வா வந்து கேளு.
இன்னொரு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கா? ஏற்கனவே அப்படிதான் கூட்டு போய் ரிமாண்ட் அடிச்சீங்க. செய்யாத தப்புங்க.
சரி வா, எடுத்துட்டு வா.
ஆனா நீங்க என்ன பண்ணா பண்ணுவேன், எல்லாத்துக்கும் தெம்பா தானே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ எங்க பாரு பிரபாரு, இது வேற ஆளா இருந்தா நான் இது பண்ணி கொண்டு போயிருப்பா.
என்ன என் குடும்பத்தை பார்த்துக்கணும், அவ்வளவுதானே.
வா.
எனக்கு சாப்பாடு வழி இல்லை. நான் காவல்துறை வேலை பார்த்தேன், அது வேற. எனக்கு அதை பத்திலாம் எதுவும் சொல்ல வேணாம். எனக்கு சாப்பாடு வழியில் நான் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஒரு ஒரு தான் வரேன். யாரையும் வந்துட்டு கை நீட்டில் ஏதோ யாரையும் டார்ச்சர்லாம் பண்ணல. இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே ஆல்ரெடி பிச்சை இருக்கவங்க எல்லாமே தெரியும். நான் ஒரு ஒரு தான் வாங்கிட்டு எனக்கு வேற எல்லாம் ஒன்றுமே நான் எதுவும் கேட்கல, யாரையும் கேட்கல, கவர்மெண்ட்டையோ யாரையுமே இதை நான் கேட்கவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் பண்றீங்க?
இல்லை, உங்கள் பேர் என்ன?
அத முதல்ல சொல்லுங்க.
பேர் என்ன?
உங்க பேர் என்ன, எந்த ஊரு,
நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க? இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள்.
நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன். பிரபாகரன் என் பேர். நான் போலீஸை வேலை பார்த்துருந்தேன் பசி பாலத்தில். இன்றைக்கி என் வயிற்று பசி, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர வக்கில்லை. அதனால வந்துட்டு நான் இது ஒரு 2 ரூபாய் பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். எனக்கு
என்ன பிரச்சனை? எதனால் பிச்சை எடுக்கிறீங்க?
என்ன பிரச்சனை?
என் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டாங்க.
அதனால நான் சஸ்பெண்டில் இருக்கேன், அவ்வளோதான். இதாவே வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளோ நாளாக சார் சொல்லுங்க?
2-2.5 மாதம் ஆகுது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.